Tenkasi மாவட்டத்தை நிலகுலைஞ்ச வச்ச ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பேச போறோம் சார். அதாவது ஒரு காவலரே வந்து ஓட ஓட ஒருத்தர் வந்து வெட்டியிருக்காரு. இப்போ அவர் வந்து படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் போது ஓகே, போலீஸுக்கே இங்க பாதுகாப்பு இல்லையா? ஒரு பக்கம் பார்த்தா போலீஸே வந்து சட்டத்தை மீறி பல தப்புகளை பண்றாங்க, இன்னொரு பக்கம் போலீஸ் அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாம இப்படிப்பட்ட குற்ற சம்பவங்கள் நடக்குது. இப்ப இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நெல்லை அம்பாசமுத்திரம் இசக்கி பாண்டியன் அவர் தான் சம்பவத்தை அரங்கேற்றியவர். அவர் வந்து ஆலங்குளத்தில் அவரோட மனைவி மகாலட்சுமி அவங்க கல்யாணம் ஆகி வாழ்ந்துட்டு வர்றாங்க. இது நெட்டூர் தான் போலீஸ் லிமிட், இந்த சம்பவம் நடந்த லிமிட் காவல் நிலையம். அப்போ இசக்கி பாண்டியனுக்கும் அவங்க மனைவி மகாலட்சுமிக்கு இடையே குடும்ப தகராறு நடந்திருக்கு. அப்புறம் அவங்க அப்பா வீட்டுக்கு இவங்க ஆலங்குளம் அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துடுறாங்க. யார்? மகாலட்சுமி. இசக்கி பாண்டியன் என்ன பண்ணுறாரு, தன்னோட நண்பரை கூட்டிகிட்டு வந்து இங்கே வீட்டில் வந்து வாய் தகராறுல ஈடுபடுறாரு. யார்? மகாலட்சுமி குடும்பத்தில் அவங்க மாமனார்ட்ட எல்லார்ட்டையும் பொண்டாட்டி என்னோட அனுப்பி வைங்க அப்படின்னு. சண்டை உச்சமானோன்னா அவங்க போலீஸ் ஹண்ட்ரட் கால்ஸ் அடிக்கிறாங்க. அப்போ தலைமை காவலர் ஏட்டும் ஒரு பெண் காவலரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. நெட்டூர் போலீஸ் முருகனும் நெட்டூர் காவல் நிலையத்துக்கு வந்து வர்றாங்க.
முருகன் அவங்களும் இன்னொருத்தர் சரி
இங்கே வந்து என்னப்பா சண்டை, விடுப்பா, அமைதியாக வாப்பா, ஸ்டேஷனுக்கு வாப்பா, பேசிக்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அப்போ முயற்சி பண்ணக்குள்ள இவர் இசக்கி பாண்டியன் ட்ரிகர் ஆகி என் குடும்ப சண்டையில் உனக்கு என்னடா வேலைன்னு சொல்லி விரட்டி விரட்டி வெட்ட ஆரம்பிக்கிறாரு தலைமை காவலர் முருகனா.
முருகன் அவர்களே சார். ம்
கை காலு காது காது பக்கம் எல்லாம் வெட்டு விழுந்துருது. வெட்டு விழுந்தோன்னே ஆகா அடுத்த செகண்ட் ஆக என்னடா போலீஸே வெட்டிட்டோம்னு போட்டுட்டு எஸ்கே பாண்டியன் அப்ஸ்காண்ட். அப்புறமா எஸ்பி அரவிந்த் அவர் தான் அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். அவர் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஒன்று அமைச்சு, அவர் அமைச்சர் ஸ்பெஷல் டீம் ஒன்று உடனடியாக அமைச்சு அதுக்கப்புறம் தான் எஸ்கே பாண்டியனை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி இப்போ சிறையில் அடைச்சிருக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இந்த கேஸை பார்க்கும்போது அதான் ஸ்டார்டிங் சொன்னதான் சார், போலீஸுக்கே இங்க பாதுகாப்பு இல்லையா? இப்போ வந்து ஒரு போலீஸ் வந்து இந்த ஒரு கேஸை பத்தி கேஸோ ஏதோ ஒரு இஷ்யூ பத்தி அங்க போறாங்க அப்படின்னா ஏன் அவங்களோட வெப்பன்ஸ் இல்லையா அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க.
இல்லை, இடையில வந்து அந்த ஒரு இதில் சிவகங்கையில் ஒன்று அக்யூஸ்ட் பிடிக்கக்குள்ள ஒரு போலீஸுக்கு த ஒரு காவலர் வெட்டி கொல்லப்பட்டார். அப்புறம் கன்னியாகுமரியில் ஒரு வாட்டி, அது இப்போ இல்லை, நான் சொல்கிறது ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் இருக்கும். கன்னியாகுமரியில் செக் செக் பாயிண்டில் வந்து புல்லட் ஃபயரிங் பண்ணாங்க அக்யூஸ்ட். அது ஒருத்தர் செத்து போனார். அப்போக்கப்ப சர்க்குலர் கொடுக்குறாங்க, நைட்டு போக்குள்ள வாக்கி டாக்கி கையெழுத்து போட்டு எடுத்துகிட்டு போங்க, கன் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒரு சாதாரண குடும்ப சண்டையை விசாரிக்க வர்றதுக்கு என்ன கன் எடுத்துட்டு வர்றது? இன்ஸ்பெக்டர் ரேங்கில் தான் கன் வச்சிருக்காங்க. ஸ்பெஷல் டீம் அமைச்சா கன் கொடுக்குறாங்க. நீங்கள் அப்படி கன் எடுத்துகிட்டு வந்து சுடுறாங்கன்னா கண்ணபடிக்க ஆயிடும்ல. ஒரு குடும்ப பிரச்சனையை விசாரிக்க வர்ற போலீஸை விழுந்து வெட்டினா என்னதான் செய்ய முடியும்? பாப்பா ஸ்டேஷனுக்கு வா பேசிக்குவோம், என்னன்னு பஞ்சாயத்து பேசிக்குவோம்னு தான் கூப்பிட்டுருப்பாங்க. வேற என்ன செய்ய முடியும்? அதுக்கே விழுந்து வெட்டுனா என்ன செய்ய முடியுது? எதை சொல்றேனே, இங்கே சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனைலாம் இல்லை, எல்லாத்துலேயும் எக்ஸ்டெண்ட் பிரச்சனைகளாக இருக்குது, எக்ஸ்ட்ரீம் பிரச்சனைகளாக இருக்குது. ஸோ அதனால தான் அதாவது சின்ன பிரச்சனை இவன் என்ன பண்ணிட போறான்லாம் இங்கே யாருமே கிடையாது, எல்லாத்துக்கும் எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் உணர முடியுது. ஏன்னா முந்தா நாள் சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல கூல் லிப்புக்காண்டி ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கான். கூல் லிப்புக்கு கொலையாகி போச்சு. அப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை, இந்த சமுதாயத்தை?
ரொம்ப எரராக இருக்கு.
அப்ப இதை மாத்த வேண்டிய போலீஸுக்கும் இப்படி நடக்குதுன்னு நினைக்கும் போது தான் வந்து ஒரு வருத்தமா இல்லைங்களா?
ஏங்க போலீஸுக்கு இப்படி நடக்குது? இப்போ நிறைய இடங்கள்ல இது பிரச்சனை நடந்திருக்கே. ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டி நகரில் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்த போதை ஆசாமிகள் காவலரோட கம்பை பிடிங்கிட்டு அடித்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன வாங்குவாங்கிறதுல அது ஒரு விஷயம், ஓகேவா? அந்த இடத்துல பேசிக்க பண்ணி செஞ்சுட்டாப்புல பாத்ரூம் ஃபுல்லாக ஈரமாக இருக்கும், வலிக்கிட்டு வேற விழுவாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதுக்கு பிறகு போலீஸை வந்து இப்படி செய்யறது வந்து நான் உடன்பட முடியாது. தப்பான போலீஸாகவே இருந்தாலும் நம்ம தண்டிச்சிட்டோம்னா அப்புறம் பொதுமக்கள்கிட்ட பயம் போயிடும்ல. போலீஸ் மேலே கொஞ்சம் ஃபியர் இருக்கிறதோட தான் தம்பி எல்லாரும் ஒழுங்கமாக இருக்கும். சுத்தமாக அவங்க மேலே பயம் இல்லைன்னா நம்ம அடங்கவே மாட்டோம். போலீஸையும் அடக்க முடியாது, நம்மளையும் அடக்க முடியாது, அந்த மாதிரி நிலை வந்துடும். போலீஸ் மேலே கொஞ்சம் பயம் இருக்குது எல்லாருக்கும், ஏதாவது பண்ணிருவாங்க, கொண்டு போய் வழக்கு போட்டுருவாங்க அப்படிங்கிறத விட்டு கொஞ்சம் எல்லாரும் யோசனை பண்ணுறாங்க. இல்லைன்னா எல்லாரும் நம்ம எல்லாம் என்ன பண்ண என்ன பண்ணுவோம் செய்வோம். அந்த மாதிரி நபர்கள் தான் எல்லாருமே, எல்லாத்துக்கும் தயாராக உள்ளவர்கள் தான். பட் போலீஸ் மேலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்காது, பொதுமக்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், இவர் பண்ணிருக்காரு. இப்ப இவர் மேல எந்த மாதிரியான வழக்குகள் வந்து போடுவாங்க சார்?
முதல் வேலையே அரசு வேலையாட்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், அதுவே போதும். நீங்கள் நான் பெயிலபிள் அரசு பணியாளரை அரசு வேலையை செய்ய விடாமல் தடுத்தல், அது பத்தாதா? அப்புறம் கொலை முயற்சி ஒன்று, அப்புறம் அசிங்கமாக ஹெல்த்தி லாங்குவேஜில் பேசுனது மூணு, போட்டுக்க வேண்டியதானே, போலீஸ் தானே.
அதான் போலீஸ் சீருடையில இருக்கும் போது நடந்திருக்குன்னு தான் சொல்லி,
ஆமாம், சீருடை காவலர்களை தாக்கியது அது இப்போ தான் லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல அரசு ஊழியர்களை கை வச்சோம்னா வேற மாதிரி ஆகிடும் சொல்லி கிண்டியில் கத்தி எடுத்து குத்துனாங்கல்ல, அதுக்கு பிறகு எல்லாமே மாறிட்டு. சரி, போலீஸுக்கு போலீஸுக்கு நீங்கள் கிண்டியில் ஒரு டாக்டரை கத்தியால் குத்துனாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க?
அதாவது உயிரை பாதுகாக்க வேண்டிய ஒரு மருத்துவருக்கு நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு.
ஆ கத்தியால் குத்துனாங்களே, அம்மா நடந்திருக்கு. அவங்க அம்மாவுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணல, சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொல்லி குத்திருக்காங்களே கத்தி எடுத்து. ஸோ அதுவும் நடந்திருக்கு தானே இருக்கு, இங்கே தான் நடந்து தானே இருக்கு, அதுக்கு சொல்கிறேன்.
அதான் ஓவரா இதை பார்க்கும்போது சட்டத்தை பாதுகாக்கின்ற காவலருக்கும் சரி, சட்டத்தை நிலைநிறுத்துகின்ற உங்களை போன்ற வழக்கறிஞருக்கும் சரி, சட்டத்தை வந்து சரியான மக்களுக்கு சரியான தீர்ப்பை கொடுக்கின்ற நீதிபதிகளுக்கும் சரி, இங்க வந்து போதிய பாதுகாப்பு இல்லையோ அப்படின்னு தோணுது சார். பொதுவா பாதுகாப்பு இங்க இல்லை அப்படின்னு சொல்றீங்களே,
ஆமாம், இப்போ அங்கே அதே தெ தென்காசி தான், அதே அதில் வந்து செங்கோட்டை முன்சீப் அரசு வழக்கறிஞர் ஜிபிஆர் இருக்கிறவரை வெட்டி கொன்று இருக்காங்களே, கொன்ன கொலையே நடந்திருக்கு. கவர்மெண்ட் ஜிபி தம்பி அவரு கவர்மெண்ட் பிளீடர், கொலையே நடந்திருக்கு. அப்போ இப்போ இது போன்ற துறைகளில் உள்ளவங்களுக்கு நம்ம பயத்தை பதற்றத்தை கொடுத்தோம்னா அப்போ எல்லாரும் விலகி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும்ல.
அதான் மக்கள் மேலதிகாரி என்ன பண்றாங்க? இப்போ இங்க அடிப்பட்டது கூட அவர் ஏட்டுன்றவர் தான். அப்போ இவருக்கு மேல இருக்க அதிகாரிகள் என்ன பண்றாங்க? போலீஸ்க்கே மக்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி நிற்கிறாங்களே.
இல்லை, அதுதான் தம்பி சொல்கிறேன், இங்கே வந்து வரமுறை இல்லாமல் போயிட்டு அப்படி பார்த்தா ஒரு பிரதமரே இங்கே பா பாம் பிளாஸ்ட் பண்ணாங்க ஸ்ரீபெரும்புதூர்ல. ராஜா இந்திரா காந்தியை கூட இருந்தவங்களே சுட்டாங்களே, அதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க, பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
அதான் சார், அப்ப தப்பு நடந்தது ஓகே, ஆனா இப்ப பல ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அப்படியே இருக்குன்னா அப்ப என்ன வளர்ச்சி அடையலையா?
இல்லை, தப்பு நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கணும், அவ்வளவுதான். அரசு வழக்கறிஞரை வெட்டுறாங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அதான் சார், நீதிக்கே இங்க பாதுகாப்பு இல்லையே.
போலீஸுக்கே போலீஸுக்கே போலீஸுக்கேங்கிறீங்க. அரசு வழக்கறிஞரை வெட்டினாங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க? அதை எப்படி ஏற்றுக்கிறது? என்ன வேணா இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும். இப்போ இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்க போறாரு? அதிகபட்சம் எசைக்கு பண்ண வர என்ன அறிஞ்சிருப்பாரு, ஏறுற வண்டியில் ஏன்டா சத்தம் போடுறேன்னு. வேற என்ன பண்ணியிருக்க போறாரு? அப்போ அவரை வெட்டுறோம்னா எப்படி? அது அது தவறு தானே. சீருடை பணியாளர்கள் எல்லாம் வெட்ட வெட்டணும் அப்படின்னா ரொம்ப சிக்கலான சூழ்நிலை கொண்டு விட்டுரும் நம்மள. இப்போ இதில் இதை ஏதாவது என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான்.
அத மக்கள் சொல்றாங்க என்கவுண்டர் பண்ணுங்க அப்படின்னு சில கமெண்ட்ஸ் வேற வருது.
அதுவும் ஆமாம் சொல்லுவாங்க, அவர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க என்கவுண்டர் பண்ணுங்க, அவனை விடாதீங்க, சுடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் அப்புறம் ஏன்டா சுட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் அது ஒரு பக்கம் பிரச்சனை.
இது நடந்திருக்கு இல்லைங்களா? உடனே மனித உரிமை ஆணையத்துக்கு போக வேண்டியது.
ஐயோ அதெல்லாம் பெரிய பிரச்சனை. அதெல்லாம் அதெல்லாம் என்கவுண்டர்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படி ரிமாண்ட் தான் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
சரிங்க சார், இந்த சம்பவத்துக்கு அப்புறம் காவலர்களுக்கு இது மோ இது போன்ற சட்டங்கள், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்லை, எல்லாருக்கும் என்ன கொடுத்து எடுத்துட்டு போகணும்னு சொல்ல முடியாது, அது சரியா வராது.
ஏன் சொல்லலாம் இல்லைங்க சார், காவல் அவங்க தான் சார் பாதுகாக்கிறவங்க.
இங்கே பாருங்க, சுடுறதுங்கிறது எக்ஸ்ட்ரீமான ரேஞ்சு, அவ்வளோ ஈஸியாகலாம் சுற்ற முடியாது.
சரி,
எடுத்த எடுப்புல ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ்லேயே உங்களை சுட்டுருவாங்களா? உங்கள் மேலே இங்கே ஹிஸ்டாரிக்கல் ரவுடி, எஸ்டி ஷீட்டராக இருக்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் தான், சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்தால் தான் உங்களை எல்லாம் எதுவும் பண்ண முடியும். உமாவெல்லாம் எடுத்த எடுப்புலேயே சுட்டா என்ன ஆகும்? பெரிய கோளாறுல கொண்டு விட்டு போயிடும்.
ஏன் சார் காவலர்கள் சுட்டதே இல்லைங்களோ?
இல்லை, எடுத்த எடுப்புலேயே செய்ய மாட்டாங்க. அவங்க மர்டர் ஒரு மர்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பின்புலத்தை பார்க்கணும். பொதுமக்கள் ப ப பொது இடத்துல ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா ரைட்டு, அதுக்கான நடவடிக்கைலாம் எடுப்பாங்க. மற்றபடி எல்லாத்தையும் சுட முடியாது. காவலர்களை அக்யூஸ்ட் கொஞ்சம் ஹேர் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கிறது என்னுடைய கருத்து. நைட்டு பெட்ரோல் போகிறவங்களாம் கம்பல்சரி நீங்கள் வெப்பன் கொடுங்க அவங்களுக்கு. ஆனால் அதை யூஸ் பண்ணுறது எக்ஸ்ட்ரீமாக போனால் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. துப்பாக்கி எடுத்து கொடுத்தோன்னு சுடுறான்னு சுட்டா எப்படி? காலு கீழே சுடுறதுக்கான பயிற்சியை மட்டும் கொடுங்க, வேற மே அதுக்கு மேலே சுற்றக்கூடாது அப்படின்றத சொல்லி கொடுக்கணும். நம்ம அவங்க உசுறு உசுறு தானே தம்பி, அவங்க வீட்லேயும் பொண்டாட்டி பிள்ளைங்களா இருக்கும் தானே. பணி செய்ய வந்ததுனாலே நீ என்னை வெட்டுவியா? அதனால் அது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ வந்து அந்த கென்னை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க. நைட் ரவுண்ட்ஸ் கொஞ்சம் கூடுதல் ஃபோர்ஸ் கொடுங்க. திருதிப்புன்னு ரெண்டு பேர்லாம் போய் ஒரு விசாரணைக்கு போகிறோம்னா இறங்கிடாதீங்க, கேர்ஃபுல்லாக நான் கொஞ்சம் ரெண்டு இன்னொரு ஸ்ட்ரென்த்தை கூட்டிகிட்டு போங்க.
அது இந்த கேஸ் ரெண்டு போலீஸ் மட்டும் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
இது ஹண்ட்ரட் கால்ஸுக்கு போகிறது, ரெண்டு பேர் தான் போவாங்க.
ஓகே ஓகே,
நான் நூறு பேர் பட்டாளின்னு இறக்க முடியாதுக்கு போய் ஏய் வா சத்தம் போடாத உட்கார்றா ஸ்டேஷன் வந்து அஞ்சு பேர் மொத்த ஸ்டேஷன்லேயே அவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க.
இல்ல ஒரு அஞ்சு பேராச்சும் போயிருந்திருக்கலாம். ஏன்னா பிரச்சனைன்னு சொல்றாங்க.
நீ அஞ்சு பேரையும் அங்கே அனுப்பிவிட்டு ஸ்டேஷன் என்ன செய்யுது?
அப்ப போதிய காவலர்கள் இல்ல, அப்படி பாக்கலாங்களா?
காவலர்கள் கம்மி தான் தம்பி. அதை ரேஸ் பண்ணணும்னா நிறைய பேர் எடுக்கணும். காவலர்களுக்குன்னா அதிக சம்பளம் கொடுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் விருப்பம். சம்பளம்லாம் பத்தாது. ஒரு இன்ஸ்பெக்டருக்குலாம் மூணு லட்ச ரூபா சம்பளம் கொடுங்க, நல்லா எல்லாம் ஹையர் ரேங்கில் உள்ள அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கொடுங்க. லஞ்சம் வாங்கினா அன்றைக்கே டெர்மினேட் பண்ணுங்க. வேலை செய்யணும்ல, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சால் தானே அவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க. நீங்கள் சம்பளமும் கொடுக்க மாட்டீங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க, எல்லாம் வேலை செய்யலடா எங்கேருந்து செய்வாங்க? எங்கிட்ட எங்கிட்ட வாங்குறது தான். அப்புறம் லஞ்சம் வாங்கினா கண்டிப்பாக டெர்மினேட் பண்ணுங்க. கெட்ட கேள்வியே இல்லை, termination, suspension with court termination. அதுக்கு ஒரு ரீஜாயினே கிடையாது. சம்பளத்தை நிறையா கொடுங்க, அப்போ ஒழுங்காக இருக்கும். என்னைக்குமே சொல்கிறேன், உங்கள்கிட்ட வேலை செய்கிற வேலையாளர் உங்கள்கிட்ட திருடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க சம்பளம் அதிகம் கொடுக்க திருட மாட்டான். உங்கள்கிட்ட சேலரி நிறையா கொடுக்கணும், திருட மாட்டாங்க.
அட அள்ளி கொடுக்குறான் மகராசன், அவன்கிட்ட போய் திருடிக்கிட்டு என்னடா அல்பத்தனத்தை, கேட்டா கொடுக்க போறாரு அவரு, அவர்கிட்ட ஏன்டா திருடணும் அப்படிங்கிற மனப்பான்மை வருமா வராதா?
வரும், கண்டிப்பா வரும்.
ஒரு முதலாளி இருக்காமா, கேட்டா கொடுத்துருவாரு சார், அவர்கிட்ட போய் ஏன் திருடுற, கேட்டா கொடுக்க போறாரு. நான் இது ஆசையா இருக்குண்ணே இந்த பேனா வச்சுக்கிட்டுமா எடுத்துக்கிறா அப்படின்னா என்ன செய்ய போறேன், எப்படி திருடுவான்? நம்ம கருமி மாரி இருந்தோன்னே இவன் அசர்ற போய் இந்த பேனா தூக்கிட்டு போயிருந்தப்பா. சம்பளத்தை நிறைய கொடுக்கணுங்க போலீஸுக்கெல்லாம், வேலை நிறைய செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த எலெக்ஷன்லாம் வந்தால் டர்வார் அருந்துரும். இந்த இப்போ சொல்கிறாங்க சிக்கந்தர் பாஷா மலையில் மலை ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது, அது ஒரு பாலிடிக்ஸ். ஆக்சுவலாக சிக்கி சின்ன பணம் போகிறது போலீஸ்
ஆமா, நம்ம யோசிக்கிறதுல எவ்வளவு எந்த பிரச்சனை வந்தாலும் எப்பவுமே மேலோட்டமா பா- ஆனா அது கீழே இருக்கின்ற போலீஸ் வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க.
மாட்டுறது தான், போலீஸ் தான் மாட்டுவாங்க, போலீஸ் தான் மாட்டுவாங்க, வேற யாரும் மாட்ட மாட்டாங்க.
அதான்
போய் போய் அந்த முதலமைச்சரை கைது பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருவாரு எதிர் முதலமைச்சர். இன்னொரு முதலமைச்சர் முன்னாள் முதல்வர் போய் கைது பண்ண சொல்லுவார். அவங்க வந்தோடனே யார் யாரா என்ன வீட்டுக்கு வந்ததை கைது பண்ண, அவன் லிஸ்ட் ஏறா முதல்ல, எங்கடா இருக்க அவனை தூக்கி வந்தான் அவனை, என் வீட்டு வந்து என்ன பிடிக்க வர படவ ராஸ்கல் அப்படி பிடிச்சிக்குவாங்களா பிடிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக பிடிப்பாங்க. அதை செய்யாதவர் கலைஞர் கருணாநிதி. அவரை வீட்டில் வந்து நைட்டோட நைட்டை தூக்குனாங்கல்ல, திருப்பி அவர் சிஎம் வந்தப்ப அதெல்லாம் சீ அது மாதிரி சீப் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, அவனுங்களுக்கு என்னடா என் மேலே வேகமா அவனை என்ன தூக்க வர்றானுவா, அந்த பொம்பளை சொன்னிச்சும் தூக்குனாங்க அப்படின்னு ஒரே வார்த்தை முடிச்சுக்கிட்டாரு, சிம்பிளா முடிச்சுக்கிட்டாரு.
ஆமா சார்.
அதை பழி வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகள் இருந்துச்சு. அவங்களா வந்து அம்புடா அவங்க இழுத்து விட்டது அந்த பொம்பளைன்ட்டாப்புல கலைஞர். அது பேட்டி இருக்கு பாருங்க, அந்த இன்டர்வியூ இருக்கு பாருங்க, எதுவுமே செய்யல. அதனால காவலர்கள் வந்து அன்று வந்து இன்று வரை ஏவல் துறையாக தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதான் செய்வாங்க, வேற வழி ஒபேத ஆர்டர். என்கவுண்டர் பண்ணுனா பண்ண மாட்டேன் பண்ணுவாங்க, பண்ண வேண்டாம்னா பண்ண மாட்டாங்க. ஸ்டெர்லைட்ல பதிமூணு பேரை சுட்டாங்க போலீஸு. சுடலை கண்ணு தான் சுட்டாரா சொல்லுங்க? சுட்டது அவர் விரல் தான், இழுத்து விட்டது யார் விரல்? அன்றைய முதலமைச்சர் விரல் தானே இழுத்தது. ட்ரிகரை இழுத்தது யார் தம்பி? இப்படி இழுக்கணும்ல, அன்றைய முதல்வர் தானே. சுட்டது என்னமோ அவர் தான், அவர் ஒரு ஏவல் துறை சுட சொன்னாங்க, சுட்டார், ஒபேத ஆர்டர். அதனால அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. காவல்துறைக்கு கட்டுமீறி அதிகாரம் கொடுக்க முடியாது. அவங்க இட உடமா செயல்படுவாங்க, முரட்டு குழந்தைகள் அவங்க. ஆமாம்மா, கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்புறம் ஒரு நாளைக்கு ஐம்பது என்கவுண்டர் நூறு என்கவுண்டர் மாதிரி போயிடும்.
அதான் திருவண்ணாமலையிலும் சேலத்துல அங்கங்க நடந்தானே இருக்குங்களே.
அதான்
பாதுகாப்பு பெண்கள், பாதுகாப்பு போலீஸ் பெண்கள்ட்ட அத்துமீறாங்க.
ஆமா, ஐயோ விட்டு அவங்க விட்டீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. அதை கண்ட்ரோல்லே வச்சிருக்கணும், விடவே கூடாது. கண்ட்ரோல்லே வச்சு வச்சு பட்டை மேலே பறக்குதுல்ல, நூல் இழுத்துக்கிட்டே இருக்கதான் அரசாங்கம் இழுத்து இழுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பட்டா வந்து பறந்து போக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி காவல்துறை வந்து என்றைக்குமே அரசாங்கத்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கதான் நல்லது. காவல்துறை பொதுமக்களும் காவல் பொதுமக்களும் கிட்டையும் காவல்துறையும் கொஞ்சம் கனிவாக நடக்கணுங்கிறது என்னோட வேண்டுதல். கொஞ்சம் அன்பா நடங்களேன். போன உடனே போயிட்டு எசைக்கு பாண்டி எசைக்கு பாண்டி வாங்க பாண்டியனை கூட்டு போரு.
பட் அவர் ராஜுகள் அப்படின்னு தான் இறங்கியிருப்பாரு. எல்லாருக்கும் உள்ளது தானே தம்பி. அப்போ இறங்குள்ள என்னடா நம்ம பொண்டாட்டி பிள்ளை மட்டும் திட்டுறோம் நம்ம அப்படிங்கிற ஒரு ஈகோ கூட ட்ரிகர் ஆயிருக்கும். மனுஷன் தானே எல்லாரும். நாலு சவுத்துக்குள்ள வச்சு உங்களை திட்டுறேன், வாங்கிக்கிடுவீங்க. இதே உங்க வீட்டில் உங்க பொண்டாட்டி புள்ள மட்டும் உங்க திட்டினா நீங்க வாங்கிப்பீங்களா? ஈகோ ஆயிடும், ஈகோ ஆயிடும். அது மாதிரி எல்லாம் நல்ல நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இங்க அப்படி நடந்திருக்கு அப்படி பாக்குறீங்களா?
மனுஷங்க தானே எல்லாரும். இவரும் கூப்பிட்டோன்னே வந்துட போறாரா? வர மாட்டாரு. நீங்க போக ஜெயா, ஏய் இவரு வாயிலிருந்து திட்டிருப்பாரு, என் குடும்ப பிரச்சனை உனக்கு மாதிரி போலீஸ்னா போடாங்க தள்ளிட்டு இருப்பாரு, ரெண்டு வச்சிருப்பாரு. என்ன உண்மை நடந்திருக்கும் அந்த இடத்துலன்னு சொல்ல வர்றேன். யதார்த்தமா பேசுங்களேன், எங்க எது உண்மை நடந்திருக்கலாங்கண்ணே அந்த இடத்துல.
உண்மை அதாங்களே.
அதனால காவல்துறை பப்ளிக்கிட்ட கொஞ்சம் கனிவா நடங்க, வாங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கணும் ஸ்டேஷன்ல. காலைல போனா சாயந்தரம் வா, சாயந்தரம் போனா காலைல வானா எத்தனை வாட்டி தான் அலைவான் பெட்டிஷன் போட்டுக்கிட்டு. ஐயா மீட்டிங் போயிருக்காரு, காலைல வாங்க காலைல வாங்க. இந்த கார்த்தி ஒரு படத்துல போவார்ல ஒரு கவுன்சிலர் பாக்குறதுக்கு, நாளைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வா நாளைக்கு வா, அது மாதிரி அலைய விடக்கூடாதுல்ல.
சகுனி இன்று போய் நாளை வா.
நடவடிக்கை எடுங்க, பப்ளிக்கு நடவடிக்கை, பப்ளிக்கு போலீஸுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. நம்மளை நம்பி தான் அந்த துறையும், அவங்கள நம்பி தான் நம்மளும் வீட்டில் இருக்கிறோம். இந்த பனி மழை இந்த மழையெல்லாம் பெஞ்சா அவங்களுக்கு வேலை அதிகம்தான். உங்கள் வீட்டு லைட் எரியுது, இந்த மழையில அங்கே ஒயரிங் மேனு இந்த இபியில் வேலை பார்க்குறவங்க போஸ்ட்டில் நிற்கிறாங்க. ஷாக் அடிச்சுன்னா அவங்களும் செத்து போயிடுவாங்க. போஸ்ட் முடிச்சுட்டு விழுவோம். முன்கள பணியார் நிற்கிறாங்க, தூய்மை பணியார் நிற்கிறாங்க. நம்ம வீட்டில் இங்கே நிம்மதியாக இருக்க அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம போதிய ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கணும் தானே. யாரோ ஒரு சில தவறுகள் அங்கங்கே நடக்க தான் தம்பி செய்யும். அதெல்லாம் நம்ம முக்க முக்க ஒரு ஜனநாயக நாட்டில் அப்படியே எல்லாமே வெள்ளாவியில் போட்டு வெளுத்த மாதிரி பியூரா இருக்காங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். தவறுகள் நடக்குது, பட் மெஜாரிட்டி நல்லது பண்றாங்கல்ல. நல்ல காவலர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இந்த வெட்டு வாங்கியிருக்காரு இவருக்கு என்ன சொல்றீங்க? ஏசி பெரிய பாண்டியன் போய் ராஜஸ்தான்ல போய் சுடுபட்டு செத்து போனார், அதுக்கு என்ன சொல்றீங்க? எவ்வளோ பேர் உயிர் நீத்தவங்க இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.